ஏ பச்சைக்கிளி,
யாராவ
எங்க போற?
வாயில வசம்ப வச்சு தேக்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேட்கிறேன், விளங்குமாடா? போடா போடா, போய் வேலை வெட்டி இருந்தா பாருங்கடா. கேட்கிறான் டீட்டியல்.
பாத்து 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 பாத்து.
ஏய் ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இல்லப்பா, மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பருத்தான்.
முதலையா? அட முதலைக்கு பிறந்தவனை இதை முதலே சொல்லப்படாதாடா. பாதியில வந்து நின்னு அங்கிட்டும் போக முடியாம இங்கிட்டும் போக முடியாம அலமோதிக்கிட்டு இருக்கேன். இப்ப முதலைங்கிறேடா, பொல்ல மாறி போன.
சீக்கிரமா வாயா.
கத்தாதடா, உன் சத்தத்தை கட்டு முதல்ல வேலை வந்துட போகுது, கொஞ்சம் சும்மா இருடா.
ஆஹா, மாட்டிக்கிட்டான். லேசா சத்தம் போட்டதுக்கே இந்த பதறு பதறான். கார் வரட்டும், இன்னைக்கு கவுத்துற வேண்டியதுதான்.
பணக்காயா? அட இருடா இருடா. ஏய் முதல்ல வர்றத கட்டாம சொல்லாமல, கட்டாம சொல்லாமலடா. உன்னை இருடா நிக்கி. டேய் உன் மண்டையை உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கி. ஏடா பயமுறுத்தி சாகடிக்கவா பாக்குற?
வேணாப்பா வேணாப்பா வேணாப்பா, கும்புறப்பா கும்புறப்பா.
ஏன்டா அப்படி செஞ்ச?
அந்த காருக்கார ஆறுன அடிச்சதாலப்பா நானும் சாக பார்த்தேன், நீனும் சாக பாப்பா. அந்த கல் எடுத்து அவனை மண்டை அடிச்சு ஓட்டா போப்பா.
எங்க ஏய் ஏய் போடா. ஆஹா இவனா? என்ன கழுத்துல செருப்பு மாலையும் கையில கல்ல வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமா வர்றேன். ஒருவேளை எதுக்கு வர்றவங்க தலையில போட்டு ஆளை காலி பண்றது வேலையா இருக்குமோ? எதுக்கு நம்ம மரியாதையா யாரோ மாதிரி ஓரஞ்சாரமாவே போவோம்.
பச்சைக்கிளி, நான் நல்லா இருக்கா?
வாப்பா, நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
செத்த அந்த கள்ளப்பொடியை வேட்டை கட்டிக்கிறேன்.
ஏன் கல்ல கீழே வச்சுட்டு வேட்டியை கட்ட வேண்டியதானே?
எது? வாயிலடி வாயிலடி வாயிலடி.
வாயிலியா?
ஏ ஓ வாயிலடா.
ஏன் வாயிலியா? ஏப்பா
இது என்ன சாதாரண கல்லு நினைச்சியா? முக்கியமான கல்லு. கல்ல வேட்டை கட்டிக்கிற.
ஏன்டா கத்துற? கட்டுறா கட்டுறா, என்ன ஆகுடாது, சீக்கிரம் கட்டுறா.
இருடா, தலையில விடா.
என்னடா நீ முதல்ல கையில வைக்க சொல்ற, இப்ப தலையில வைக்க சொல்ற? கிறு கிறுக்கு பிடிச்சிருக்குமோ?
ஏய் ஆடாதடா,
ஆடுறா ஆடுறா கட்டுறா நீ. ஐயே
தலையில வழியில நின்னு உசுரம் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
டேய் நில்றா. கல்ல கையில கொடுத்துட்டு நீ பாட்டு போய்க்கிட்டு இருக்க, கல்ல வாங்கிட்டு போடா.
ஏண்டா அதை எடுத்துட்டு போய் நான் என்ன தாஜ்மஹாலா கட்ட போறேன்? தூக்கி போட்டு போட கிறுக்கு பயணம்.
ஏய், நான் கிறுக்குனாடா? சும்மா கிடந்த கல்ல கையில கொடுத்துட்டு கிறுக்கு பையனா சொல்லிட்டு போற? இருக்குடா ஒரு நாளைக்கு இதே கல்ல உன்னை தூக்க வைக்கிற ஐயோ கப்பலாம்.
அம்மா,
யாராவே
இவன்டா என் தலையில கல்ல தூக்கி போட்டது.
அத்தி கொலைக்கேசுல மாட்டி விட்டாயில சாமி. ஐயா நாரப்பழுக, இதுக்கு பேரு மாந்தோப்பா. ரெண்டு மாங்காய புடிங்கிட்டீங்களா பார்த்தோம்னா மாங்காயம் காணா மனுஷனையும் காணா.
ஐயா எல்லாம் காப்பாத்துங்க ஐயா.
யாரா அவன்? யாரா காப்பாத்துருக்கிறது?
ஐயா நான் தான் ஐயா, அப்படியே வாங்க ஐயா. இங்க
நான் தான்னா? ஓஹோ, போன மாசம் பெருமான தூக்கு போட்டு செத்தானே அவனா இருக்குமோ?
பெருமாள்லாம் இல்லையா, உசுரோட இருக்கிற வெள்ளச்சாமியா வாங்கய்யா.
வெள்ளச்சாமியா எங்கடா இருக்க?
அப்படியே என் பீச்சக்கால பக்கம் வாங்க ஐயா.
பீச்சங்கால் எது இங்கிட்டா?
அப்படி இல்லையா, அப்படி இல்லையா, அப்படியே நேரா வாங்க ஐயா, நேரா வாங்க ஐயா.
நேரவா? அப்படியே வா.
அப்படியே கீழே குளிச்சு குழிக்குள்ள பாருங்க ஐயா.
எது குழிக்குள்ள பாக்கவா?
அப்படியே கீழே பாருங்க சாமியே.
அட என்ன கன்றாவிடாது, ஏன் இதுக்குள்ள இருக்க?
நாய் துரத்திட்டு வந்தேன், 5 நாளா குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், வெளியில வரவே முடியலண்ணா.
அட கர்மம் முடிச்சவனே, நாய் விரட்டணும்னா அப்படி மரத்து பக்கம் ஓடிக்கிட்டு ஒளிய வேண்டியதானே, இதுக்குள்ள ஏன் விழுந்த?
குழிக்குள்ள எவனா வேணும்னு விடுவானா? நான் குழிக்கு மேல ஓரமா தான் ஓடுறேன். அப்படியே மடமடன்னு மண்ணு சரிச்சு குழிக்குள்ளே உழுதுட்டேன்.
அதுக்கு என்னடா பண்ண சொல்ற?
உங்க கைய கொடுத்து காப்பாத்துங்கல்ல.
கைய கொடுத்து காப்பாத்தவா? நுனி வரல புடி.
என்னென்ன சடக்குன்னு கைய இழுத்துக்கிட்டா?
இல்லடா, வெள்ள மனசு மட்டும் இருந்தா பத்தாது, விவரமா இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு உதவி பண்றதுக்கு முன்னால மூளையை யூஸ் பண்ணணும்டா. இப்ப நான் உனக்கு கை கொடுக்கறேன்னு வச்சுக்க, நானும் செழிப்பாய் உள்ள வந்துட்டேனா ரெண்டு பேரும் உள்ள கிடக்கணும்.
உழமாட்டனே, நீ உழமாட்ட, நீ அறிவாளிட.
அதை எப்படி சொல்ற? எது ரைட்டா?
ஆமா,
டேய், என்ன புத்திசாலின்னு சொன்ன பத்தியா? இந்த ஒரு வார்த்தைக்கு தான் அண்ணன் இங்க நிக்கிறேன். காப்பாத்தா உன்னைய, காப்பாத்துறேன்.
என்னென்ன வேட்டி அவுக்குற?
பாடுறா, அப்ப என்ன பண்ண போறேன் பாடுறா, பாடுறா, உர்றாத அப்படி புடிச்சுக்கிறேன், இழுத்து போறா. அப்ப அப்ப பாத்து, அப்ப அப்படி அப்படி மெல்ல மெல்ல மெல்ல. என்ன இருக்காடா?
அச்சோ,
என்னடா என்ன இழுத்து உள்ள தள்ளி விட்டு போயிட்ட?
நான் என்ன நன்றி கெட்டவனா? உன்னை காப்பாத்தாம விட மாட்டானே. புடின வேட்டிய அண்ணா நல்லா புடிச்சுக்க.
அப்படி பண்ற ராசா. இல்லடா, இழு, இல்லடா, இழுக்கவே மாட்டேங்கிற. இல்லடா, ஏன்டா?
என்னண்ணே வேட்டிய புடுங்கிட்ட?
அடச்சை,
ஓ வேட்டின்னு புடுங்கிட்டியாக்கா?
இழுக்கவே இல்ல, வேட்டியை தூக்கி போட்டு புடிங்கிட்டியாமா. காப்பாத்துறா.
அண்ணா கட்டிக்கணே, வெட்டிக்கிறேன் இதோட.
அப்ப நீ டேய் என்னடா நியாயம் இது?